தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தலையை வளைத்து கொடுத்த மாதா சுரூபம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அன்னை மரியாள் இந்த உலகத்தில் பல்வேறு அதிசயங்களை, அற்புதங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அன்னை மரியாளுடைய சுரூபமே தலையை வளைத்து கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்தது. எங்கே நடந்தது என்று சொன்னால், இது வேளாங்கண்ணிக்கு அருகில் நடந்தது. வேளாங்கண்ணிக்கு அருகில் நாகப்பட்டினம் ரயில் நிலையத்துக்கு அருகில் சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் இரண்டாவது கடற்கரை சாலையில் மாதரசி மாதா ஆலயம் என்று ஒரு ஆலயம் உள்ளது. மாதரசி மாதா ஆலயம். இந்த ஆலயமானது 16ஆம் நூற்றாண்டில் போர்த்துகீசியர்களால் கட்டப்பட்டது. போர்த்துகீசியர்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களான அந்த போர்த்துகீசியர்களால் இந்த ஆலயம் கலை நுணுக்கத்துடன் கட்டப்பட்டது. அங்கே அன்னை மரியாளுடைய சுரூபம் உள்ளது. நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் அங்கே சென்று வழிபட்டு வந்தார்கள். ஆனால் ஒரு சில ஆண்டுகளிலேயே டச்சுக்காரர்கள், டச்சு நாட்டை சார்ந்தவர்கள் அந்த நாகப்பட்டினம் பகுதியை கைப்பற்றி அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். டச்சுக்காரர்கள் கிறிஸ்தவர்கள் தான், ஆனால் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அல்ல, புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள். ஆகவே டச்சுக்காரர்கள் இந்த பகுதியை கைப்பற்றிய காரணத்தினால் அவர்கள் புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள் என்பதால் அன்னை மரியாள் மேல் வெறுப்பு கொண்டவர்கள் அன்னை மரியாள் சுரூபத்தை டேமேஜ் பண்ணி விடுவார்கள், சேதப்படுத்தி விடுவார்கள் என்று கருதி அன்னை மரியாளுடைய சுரூபத்தை கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பாதுகாக்க நினைத்தனர். அதற்காக ஒரு பெட்டியை செய்து அந்த பெட்டிக்குள் மாதா சுரூபத்தை வைத்து மறைத்து வைத்து விடுவோம் என்று திட்டமிட்டிருந்தார்கள். அதற்காக ஒரு பெட்டியை தயார் செய்து மாதா சுரூபத்தை வைப்பதற்காக ஆலயத்துக்கு எடுத்து வந்தார்கள். மாதா சுரூபத்தை பீடத்திலிருந்து இறக்கி அந்த பெட்டிக்குள் வைக்க முயன்றார்கள். அப்போதுதான் தெரிந்தது, பெட்டியை விட மாதா சுரூபம் உயரம் அதிகமாக இருந்தது, நீளம் அதிகமாக இருந்தது என்று சொல்லலாம். ஒரு 10 சென்டிமீட்டர் நீளம் அதிகமாக இருந்தது. மாதா சுரூபத்தை பெட்டிக்குள் வைக்க முயன்ற பொழுது கால் பகுதி பெட்டிக்குள் இறக்கினார்கள். ஆனால் மாதா சுரூபம் தலைப்பகுதி தட்டியது, பெட்டிக்குள் செல்லவில்லை. எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார்கள். இரவு நள்ளிரவாகி விட்டது. ஆகவே மாதா சுரூபத்தை கால் பகுதியை பெட்டிக்குள் இறக்கி வைத்துவிட்டு தலை, அந்த மாதா சுரூபத்தின் தலையானது அந்த பெட்டிக்கு மேல் இருப்பதாக வைத்துவிட்டு துணியை போட்டுவிட்டு மூடி காலையில் வந்து பார்த்து கொள்வோம், இதைவிட சற்று நீளமான ஒரு பெட்டியை செய்து கொண்டு வருவோம் என்று மக்கள் கிளம்பி சென்றார்கள்.
அவர்கள் மறுநாள் காலையிலே அந்த மாதரசி ஆலயத்துக்கு வந்தார்கள். அந்த துணியை எடுத்துவிட்டு பெட்டியை, மாதா சுரூபத்தை எடுத்து புதிய பெட்டி செய்த பிறகு வைப்போம் என்று மாதா சுரூபத்தை எடுக்க முயற்சி செய்தார்கள். அப்பொழுது பார்த்தால் மாதா சுரூபம் பெட்டிக்குள் அடங்கி இருந்தது. இவர்கள் வைத்து பார்க்கும் பொழுது மாதா சுரூபம் அந்த பெட்டிக்குள் போகவில்லை. கால் பகுதி போனது, தலைப்பகுதி உள்ளே பெட்டிக்குள் போகாமல் தலைப்பகுதி தட்டியது. தலைப்பகுதி, மாதா சுரூபத்தின் தலைப்பகுதி அந்த பெட்டிக்கு மேலே இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த பெட்டிக்குள் மாதா சுரூபம் முழுமையாக அடங்கி இருந்தது. பெட்டியை மூடி வச்சு மூட வேண்டும், அவ்வளோதான் பாக்கி, அப்படி இருந்துச்சு. பார்த்தவர்களுக்கு ஆச்சரியம். கூர்ந்து பார்த்தபோது தான் தெரிந்தது, எப்படி அந்த 10 சென்டிமீட்டர் உயரம் உள்ள அந்த மாதா சுரூபம் 10 சென்டிமீட்டர் எப்படி உள்ள அடங்குச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்படி நம்ம அடக்கம் செய்யும் போது இப்படி கண்ணை மூடின மாதிரி தான் ஒரு பாடி, டெட் பாடி அடக்கம் செய்வோம். பெட்டிக்குள்ளே பாடி போகலைன்னா என்ன செய்வோம்? கால் இருக்கும். இப்படி கால் பகுதியை வந்து கொஞ்சம் நீட்டி இது பண்ணுவாங்க, மடக்கி இது பண்ணுவாங்க கால் பகுதியை. கால் பகுதி வந்து இந்த முழங்காலை வந்து தூக்கி வச்ச மாதிரி பெட்டிக்குள்ளேயே வச்சு அடக்கம் பண்ணுவாங்க. அதாவது ஒரு இறந்துட்டாங்கன்னா ஒருத்தவங்களை வந்து இப்போ பாடி வந்து பெட்டிக்குள்ளே போகலைன்னா அந்த முழங்காலை வந்து சற்று அப்படி சற்று தூக்கி வச்சு அப்புறம் உள்ளே வச்சு அடக்கம் பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டினா என்ன செய்வாங்கன்னா, டெட் பாடியை வந்து இப்படி வச்சுட்டு இருக்க இப்போ டெட் பாடி இப்படி உள்ளே போகலைன்னா இப்படி சாய்ச்சி இறக்குவாங்க. இப்படி சாய்ச்சி இறக்கும்போது இப்போ இவ்வளோ உயரம் இருக்கும்னா, பெட்டி வந்து இவ்வளோ உயரம் இருக்கும்னா டெட் பாடியை வந்து இப்படி சாய்ச்சி இறக்குவாங்க. சாய்ச்சி இறக்கும்போது டெட் பாடி வந்து அந்த தலையை இப்படி சாய்ச்சி இறக்கணுன்னா பெட்டிக்குள்ளே போயிடும், அப்படி இருக்கும். இது வந்து டெட் பாடினா அப்படி செய்யலாம். ஆனால் அன்னை மரியாளுடைய சுருவத்தை இப்படி சாய்ச்சோம்னா சுருவம் உடஞ்சிரும். என்ன செய்ய அப்படின்னு தான் யோசிச்சது. ஆனால் காலையில் வந்து பார்க்கும்போது அன்னை மரியாளுடைய இப்படி சுருவம், நிமிர்ந்த சுருவம் அந்த பெட்டிக்குள்ளே எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கழுத்து வளைந்து இப்படி இருந்துச்சு, இப்படி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்னை மரியாளுடைய சுரூபம் என்ன தானே பாதுகாக்க வந்தீங்க, நான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை மரியாளுடைய சுரூபம் தானாக இப்படி கழுத்தை வளைத்து பெட்டிக்குள் அடங்கி இருந்தது. மக்கள் அனைவருக்கும் ஆச்சரியம், பரவசப்பட்டாங்க. உடனடியாக பெட்டியை மூடி அந்த மாதா சுரூபத்தை காப்பாற்றுவதற்காக வல்லம் பகுதி, வல்லம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அது டச்சுக்காரர்கள் பகுதி கிடையாது, வேற ஒருத்தவங்க பகுதி. அந்த பகுதிக்கு அந்த சுரூபத்தை கொண்டு போனாங்க. டச்சுக்காரர்கள் தங்களுடைய ஆட்சியை இழந்த பின்பு, அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்ட பின்பு மீண்டும் இந்த ஆலயம் போர்த்துகீசியர்கள் கட்டுப்பாட்டுக்கு அந்த பகுதி வந்தது. அப்பொழுது இந்த சுரூபம் கொண்டு வரப்பட்டு அந்த மாதரசி கோயிலிலே வைக்கப்பட்டது. அந்த மாதரசி கோயிலில் அன்னை மரியாளுடைய கழுத்து வளைந்த சுரூபம் இன்னும் அப்படியே இருக்கு. இப்படி தான் இருக்கும் அன்னை மரியாளுடைய சுரூபம், இப்படி தான் இருக்கும். இந்த சுரூபம் எப்போ நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, வேளாங்கண்ணி தோன்றுவதற்கு முன்பாகவே இந்த அதிசயம் இங்கே நடந்திருக்கு. அதான் உண்மை. வேளாங்கண்ணி தோன்றுவதற்கு முன்பே, வேளாங்கண்ணியில் மாதா காட்சி கிடைப்பதற்கு முன்பாகவே இந்த அற்புதம் இங்கே நடந்திருக்கு. நாகப்பட்டினம் ரயில் நிலையத்துக்கு அருகில் இந்த மாதரசி மாதா ஆலயம் இருக்குது. இங்கும் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினந்தோறும் வர்றாங்க. இங்கே அந்த மாதரசி மாதா கிட்ட ஜெபம் செய்கிறாங்க. நிறைய நோய்கள்லாம் குணமாகுது. இந்த அற்புதத்தை பார்ப்பதற்கே மக்கள் வந்து தினந்தோறும் வர்றாங்க. ஆக வேளாங்கண்ணி செல்பவர்கள் நாகப்பட்டினம் ரயில் நிலையத்துக்கு அருகில் உள்ள இந்த மாதரசி மாதா ஆலயத்துக்கு சென்று அந்த மாதரசி மாதா சுரூபத்தை வணங்கி அன்னை மரியாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.